Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் திருவிளையாடற் புராணத்தோட செகண்ட் பார்ட் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஃபஸ்ட்டு பார்ட் வந்து பார்த்துருப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது திருவிளையாடற் புராணத்தின் இரண்டாம் பகுதி. அதில் என்னென்ன வேறு என்னென்ன எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று, தென்னாட்டில் அருள் விளையாடலை நிகழ்த்தியவர் தென்னாடுடைய சிவபெருமான். தென்னாட்டில் அருள் விளையாடலை நிகழ்த்தியவர் தென்னாடுடைய சிவபெருமான். நெக்ஸ்ட்டு, தமிழ் புலவர்கள் இறைவனுக்கும் தமிழுக்கும் உள்ள பிணைப்பை உறுதிப்படுத்த வந்தது திருவிளையாடற் புராணம் முதலிய புராணங்கள். அதாவது தமிழ் புலவர்கள், அந்த காலத்துல இருந்த சங்க புலவர்கள், தமிழ் புலவர்கள் எல்லாருமே இறைவனுக்கும் தமிழுக்கும் ஒரு தொடர்பு வந்து இருக்கு அப்படின்றத வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதை உறுதிப்படுத்துறதுக்காகவே வந்த ஒரு இலக்கியம் தான் திருவிளையாடற் புராணம். தமிழ் புலவர்கள் இறைவனுக்கும் தமிழுக்கும் உள்ள பிணைப்பை உறுதிப்படுத்த வந்த நூல் எந்த நூல் அப்படின்னா திருவிளையாடற் புராணம். நெக்ஸ்ட், புலவர்கள் தம் புலமை திறத்தை அறிய இறைவனை வேண்டி பெற்றது சங்கப்பலகை. புலவர்கள் தம் புலமை திறத்தை அறிய இறைவனை வேண்டி பெற்றது சங்கப்பலகை. அந்த காலத்துலனா நூல் வந்து எழுதுவாங்க. ஒவ்வொரு ஆசிரியருமே நூல் எழுதுனதுக்கு அப்புறம் அதை அரங்கேற்றம் பண்ணுவாங்க. என்ன செய்வாங்கன்னா, எழுதுன நூலை சங்க பலகையில வச்சு வாசிப்பாங்களாம். சங்க பலகையில வச்சு அதை வந்து வாசிப்பாங்க. அந்த சங்க பலகைன்றது எங்க இருக்கும் அப்படின்னா, பெரிய ஒரு நீர்ப்பரப்புக்கு மத்தியில வந்து இருக்கும். அந்த செய்யுள்ல அவங்க எழுதின அந்த பாடல்ல ஏதாவது குற்றம் இருந்துச்சு அப்படின்னா அந்த சங்க பலகை அப்படியே அவங்கள தண்ணிக்குள்ள கவுத்திரும் அப்படின்ற ஒரு ஐதீகம் வந்து இருந்தது. அப்ப அவங்களோட புலமை திறம், அவங்க வந்து பெஸ்டா இருக்காங்க அப்படின்றத காட்டுறதுக்காக இறைவன்கிட்ட வேண்டி வாங்கின ஒரு பொருள் தான் சங்கப்பலகை. நெக்ஸ்ட், சங்கப்புலவர் 49, அதாவது 48 பேரை நாற்பத்தொன்மர் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. சங்கப்புலவர் நாற்பத்தொன்மர் கருத்து போரை தீர்க்க இறைவனே தலைமை புலவராய் எழுந்தருளிய ஒரு முக்கியமான ஒரு இன்சிடென்ட் வந்து இங்க வந்து நடந்திருக்கும். சங்க புலவர்கள் மொத்தம் எத்தனை பேருன்னு கேட்பாங்க. மொத்தம் 48 பேர். நாற்பத்தொன்மர். சங்கப்புலவர் நாற்பத்தொன்மர் கருத்து போரை தீர்க்க இறைவனே தலைமை புலவராய் எழுந்தருளினார். நெக்ஸ்ட், அப்ப இறைவனையும் சேர்த்து சங்க புலவர்கள் மொத்தம் எத்தனை பேருனா 49 பேர். இறைவனையும் சேர்த்து சங்க புலவர்கள் 49 பேர். நெக்ஸ்ட், வங்கிய சேகர பாண்டியன் மகன் வங்கிய சூடாமணி பாண்டியன். வங்கிய சேகர பாண்டியனின் மகன் வங்கிய சூடாமணி பாண்டியன். இந்த சூடாமணி பாண்டியன் தான் எங்க இருப்பார் அப்படின்னா மதுரையோட ஆட்சி பொறுப்புல இருந்திருப்பாரு. இந்த திருவிளையாடற் புராணம் நடந்த காலத்துல இருந்த மன்னர் யார் அப்படின்னா வங்கிய சூடாமணி பாண்டியன் மதுரையின் ஆட்சி பொறுப்பை ஏற்று இருந்திருப்பாரு.
நெக்ஸ்ட், வங்கிய சூடாமணி பாண்டியன் இறைவனுக்கு சண்பக மாலை சாத்தி வழிபட கருதி சண்பக நந்தவனத்தை ஏற்படுத்தினான். அதாவது இதுல என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, சிவபெருமானுக்கு செண்பக மலர்களா வச்சு நம்ம வழிபடணும் அப்படின்றதுக்காகவே இந்த சூடாமணி பாண்டியன் என்ன செஞ்சிருப்பாரு, இந்த மன்னர் சண்பக நந்தாவனத்தை வந்து ஏற்படுத்தியிருப்பாரு. அதாவது செண்பக மலர்கள் இருக்கக்கூடிய ஒரு தோட்டத்தை வந்து ஏற்படுத்தியிருப்பாரு. அப்ப என்ன கொஸ்டின் அப்படின்னா, இறைவனுக்கு செண்பக மாலை சாத்தி வழிபட கருதி செண்பக நந்தாவனத்தை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னா வங்கிய சூடாமணி பாண்டியன். வங்கிய சூடாமணி பாண்டியனோட தந்தை தான் யார் அப்படின்னா வங்கிய சேகர பாண்டியன். நம்ம செண்பக மலர்னு சொல்லுவோம், நமக்கு செய்தியில வந்து சண்பகம் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட், சூடாமணி பாண்டியனுக்கு வழங்கும் மற்றொரு பெயர் சண்பக பாண்டியன். சூடாமணி பாண்டியனின் மற்றொரு பெயர் சண்பக பாண்டியன். நெக்ஸ்ட், பாண்டியனின் ஐயத்தை நீக்குமாறு இறைவனிடம் கூறியது தருமி. பாண்டியனின் ஐயத்தை நீக்குமாறு இறைவனிடம் கூறியது தருமி. பாண்டிய மன்னனுக்கு தான் அந்த டவுட் வந்து வந்திருக்கும். பெண்களோட கூந்தலுக்கு இயற்கையாகவே மனமா இல்லை வந்து அவங்க வந்து ஷாம்பு பூ இதெல்லாம் வைக்கிறதுனால மனமான்னு ஒரு டவுட் வந்திருக்கும். அப்போ பாண்டிய மன்னனுக்கு ஏற்பட்ட அந்த டவுட், அந்த ஐயத்தை நம்ம தான் தீர்த்து வைக்கணும்னு சொல்லி தருமி வந்து இறைவன்கிட்ட போய் வேண்டியிருப்பாரு. அதுதான் நம்ம கொஸ்டினாக வந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு, பாண்டியர்களின் குலதெய்வம் எது அப்படின்னா சோமசுந்தர கடவுள், அதாவது சொக்கநாத கொங்குதேர். சொக்கநாதர் கொங்குதேர், இதுதான் பாண்டிய மன்னர்களோட குலதெய்வம். சொக்கநாத கொங்குதேர் தருமிக்கு அளித்த பாடல் என்ன பாடல் அப்படின்னா வாழ்க்கை. என்ன பாடல்? வாழ்க்கை. நெக்ஸ்ட்டு, பொன் முடிப்பை அறுத்தெடுக்கும் போது தருமியை நில் என தடுத்தது யார்? பொன்முடிப்பை அறுத்தெடுக்கும் போது தருமியை நில் என தடுத்தது நக்கீரன். யாரு? நக்கீரர் தான் வந்து தடுத்திருப்பாரு. நெக்ஸ்ட், நானே குற்றம் கூறினேன் என இறைவனிடம் அஞ்சாது எழுந்து கூறிய புலவர் யாருன்னா நக்கீரர். சிவன் வந்து கேட்கிறப்ப கேட்டிருப்பார், யார் இங்க வந்து தப்பு சொன்னது என்னோட பாட்டன்னு கேட்கிறப்ப நக்கீரர் தைரியமா வந்துட்டு சொல்லியிருப்பாரு, நானே குற்றம் கூறினேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. அப்ப நானே குற்றம் கூறினேன் என இறைவனிடம் அஞ்சாது எழுந்து கூறிய புலவர் நக்கீரர். இப்ப நமக்கு ஒரு டவுட் வந்து வரும். என்ன டவுட் அப்படின்னா, அவர் பாடின பாட்டுல சொல்லுல குற்றமா பொருள்ல குற்றமா? சொல் குற்றம் அப்படின்றது வார்த்தையில ஏதாவது தப்பு இருக்குது, அந்த வார்த்தை வந்து தப்பான வார்த்தையா அல்லது அந்த செயல்ல பொருந்தாத வார்த்தையா இருக்கும். பொருள் குற்றம் அப்படின்னா அதுல வந்து அர்த்தம் வந்து வராம இருக்கும். அப்ப இறைவன் சொன்ன குற்றம் என்ன குற்றம்னா பொருள் அர்த்தம் வந்து வரல அப்படின்றத வந்து நக்கீரர் வந்து சுட்டி காமிச்சிருப்பாரு. மலர்கள் முதலியவற்றால் மனம் சாருமேயன்றி இருளை ஒத்த கூந்தலுக்கு இயற்கையில் மனம் இல்லை அப்படின்றதான் நக்கீரரோட கருத்து. அதாவது இருளை ஒத்த கூந்தல் அப்படின்னா கருப்பா இருக்கக்கூடிய அந்த முடியில மலர் இந்த மாதிரி பூக்களை ஷாம்பு இந்த மாதிரி அந்த காலத்துல யூஸ் பண்ணியிருந்தனால மட்டும்தான் கூந்தலுக்கு வந்து மனம் இருக்குமே தவிர மற்றபடி கூந்தலுக்கு மனம் இல்லை அப்படின்றத அவர் வந்து சொல்லியிருப்பாரு.
நெக்ஸ்ட், நக்கீரன் வழிபடும் இறைவன் பரஞ்சோதியாகிய இறைவன். நக்கீரன் எந்த தெய்வத்தை வழிபட்டார் அப்படின்னா பரஞ்சோதியாகிய சிவபெருமானை தான் அவரும் வழிபட்டிருப்பாரு. அவரோட கோயில் எந்த கோயில்னா திருக்காலம் கோவில். திருக்காலம் கோவில் பரஞ்சோதி முனிவர், பரஞ்சோதி அந்த இறைவனை தான் என்ன செஞ்சிருப்பார் அப்படின்னா நக்கீரரும் வழிபட்டிருப்பாரு. திருக்காலம் கோவிலில் எழுந்தருளி இருக்கக்கூடிய பரஞ்சோதியாகிய இறைவனை வழிபட்டவர் தான் நக்கீரனும். நெக்ஸ்ட், புலவர் வடிவில் வந்த கடவுள் எந்த கடவுள்னா சோமசுந்தரம். புலவர் வடிவில் வந்த கடவுள் சோமசுந்தர கடவுள். நெக்ஸ்ட், திருமறைக்காடு கந்த புராணத்தை அடிப்படையாக கொண்டு திருவிளையாடற் புராணம் இயற்றப்பட்டது. திருமறைக்காடு கந்த புராணத்தை அடிப்படையாக கொண்டு திருவிளையாடற் புராணம் இயற்றப்பட்டது. எதை அடிப்படையா வச்சு திருவிளையாடற் புராணத்தை பாடுனாங்கன்னா கந்த புராணம். திருமறைக்காட்டு கந்த புராணத்தை அடிப்படையாக வச்சுதான் திருவிளையாடற் புராணத்தை இயற்றியிருப்பாங்க. நெக்ஸ்ட், ஆயிரம் கண்ணானேன் அல்லது ஆயிரம் கண்ணை உடையவன் யார் அப்படின்னா இந்திரன். ஆயிரம் கண்ணோன் அப்படின்னு அவர் வந்து சொல்லுவாங்க. ஆயிரம் கண்ணுடையவன், ஆயிரம் கண்ணோன், ஆயிரம் கண்ணுக்கு சொந்தக்காரர் யார் அப்படின்னா இந்திரன். நெக்ஸ்ட் நம்ம ஸ்கூல் புக்ஸ்ல இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து பார்க்கலாம். மோசிகீரன். மோசிகீரனுக்கு கவரி வீசிய மன்னர் யார் அப்படின்னா தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. அதாவது இந்த பெருஞ்சேரல் இரும்பொறையை பார்க்க மோசிகீரனார் வந்திருப்பாரு. வந்தப்ப ராஜா வந்து அங்க இருந்திருக்க மாட்டாரு. இதனால மோசிகீரனுக்கு ரொம்ப டயர்டாகி அரசனோட அந்த அரசு கட்டிலே படுத்து தூங்கியிருப்பாரு. ராஜா வந்து பாக்குறப்ப ராஜாவோட கட்டல்ல அந்த அரியாசனத்துல வந்து மோசிகீரனார் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்ன நடக்கும் அப்படின்னா ராஜா வந்து அவருக்கு கவிரி வந்து வீசியிருப்பார். அதாவது வந்து வேர்க்காம இருக்கிறதுக்காக நல்லா வந்து விசிறி விட்டுருப்பாரு. அந்த காலத்துல ராஜாவோட அரியணை பக்கத்துல நின்னாலே நமக்கு வந்து என்ன கொடுத்துருவாங்க அப்படின்னா தண்டனை கொடுத்துருவாங்க. அவரோட இருக்கையிலே ஏறி அமர்ந்த போதும் அவருக்கு கவரி வீசிய மன்னர் யார் அப்படின்னா தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. மோசிகீரனுக்கு கவரி வீசிய மன்னர் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. நெக்ஸ்ட், இடைக்காடன் பிணக்கு திருத்த படலம் வந்து கொடுத்துருப்பாங்க. இடைக்காடன் பிணக்கு திருத்த படலம். பாண்டிய நாட்டை ஆட்சி புரிந்த மன்னன் குலேச பாண்டியன். இதுல இருந்து குசேல பாண்டியன் நம்ம படிக்கக்கூடாது, குலேச பாண்டியன் புக்ல தான் கொடுத்துருப்பாங்க. குலேச பாண்டியன். கபிலரோட நண்பர் யாருன்னா இடைக்காடனார். கபிலரின் நண்பர் இடைக்காடனார். இடைக்காடனார் தாம் இயற்றிய கவிதையினை மன்னர் முன்பு பாட அதை பொருட்படுத்தாமல் மன்னன் புலவரை அவமதித்தான். அதாவது இடைக்காடனார் அப்படின்னு ஒரு புலவர் இருப்பாரு. அவர் யார் அப்படின்னா கபிலரோட ஃப்ரெண்டு. இந்த இடைக்காடனார், இந்த புலவர்கள் என்ன செய்வாங்க, ஏதாவது ஒரு செய்யுளோ பாட்டோ பாடிட்டாங்க அப்படின்னா அந்த ராஜா முன்னாடி பாடி ப்ரைஸ் வந்து வாங்கிட்டு வருவாங்க, பரிசு பொருட்கள் வாங்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரி தான் இடைக்காடனாரும் ஒரு செய்யுள அப்ப இருந்த குலேச பாண்டியன் முன்னாடி பாடுறப்ப குலேச பாண்டியன் வந்து தமிழ் மேல ஆர்வம் கொண்டவர், நல்ல படிப்புக்குன்னு நிறைய ஹெல்ப் பண்ணக்கூடியவர். ஆனால் அவர் என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா இடைக்காடனாரை அவமதிச்சிருப்பாரு. இடைக்காடனாரை அவமதிச்ச விட்டையும் இடைக்காடனார் அங்கே இருக்கக்கூடிய சிவன் கோயிலை போய் ப்ரேயர் பண்ணுவார். என்னை இந்த மாதிரி வந்து அவமானம் பண்ணிட்டாரு அப்படி இப்படின்னு நல்லா ப்ரேயர் பண்ண விட்டியும் சிவன் வந்து அவரோட வேண்டுதலை ஏற்று அந்த ஊரை விட்டுட்டு வேற ஒரு இடத்துல போய் இருந்துருவார். அந்த இடத்த விட்டு மறைஞ்சு வேற ஒரு இடத்துக்கு போயிடுவார் சிவபெருமான். அந்த கதை வந்து நம்ம புக்கில் வந்து இருக்கும். அதில் இருக்கக்கூடிய 1 மார்க் தான் பார்த்துட்டு இருக்கோம். கடம்பவன கோவிலை விட்டு தான் நீங்கி போயிடுவார். கடம்பவன கோயில இருந்த சிவன் அங்கே இருந்து வட திரு ஆலவாயில இருக்கக்கூடிய அங்க இருக்க கோயில போய் தங்கிடுவாரு. அதான் நம்ம கொஸ்டின். கடம்பவன கோவிலை விட்டு நீங்கி வட திரு ஆலவாயில் சென்று தங்கியவர் யார் அப்படின்னா இறைவன், சிவபெருமான். இறைவன் அல்லது சிவபெருமான். நெக்ஸ்ட், மன்னனின் பிழையை உணர்த்துவதற்காக இறைவன் கடம்பவன கோவிலை விட்டு நீங்கி வட திரு ஆலவாயில் சென்று தங்கினார். மன்னனின் பிழையை உணர்த்துவதற்காக இறைவன் கடம்பவன கோவிலை விட்டு நீக்கி வட திரு ஆலவாயில் சென்று தங்கினார். இதுதான் வந்து நமக்கு இடைக்காடன் பிணக்கு திருத்த படலத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ். இதோட இந்த பகுதி வந்து முடியுது. திருவிளையாடற் புராணம் ஃபர்ஸ்ட் பார்ட்டு செகண்ட் பார்ட்டுன்னு பார்த்துருப்போம். இப்போ செகண்ட் பார்ட்டு முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் பார்ட்டில் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம தேம்பாவணி அப்படின்ற இலக்கியம் வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்த இந்த சின்ன பகுதியிலேருந்து நான் ரெண்டு சிம்பிளான கொஷின் கேட்குறேன். இந்த ரெண்டு கொஷினுக்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோக்கு கீழே வந்து கொடுங்க. இறைவனையும் சேர்த்து சங்க புலவர்கள் மொத்தம் எத்தனை பேர்? இறைவனையும் சேர்த்து சங்க புலவர்கள் மொத்தம் எத்தனை பேர்? ரெண்டாவது, மோசி கீரனுக்கு கவரி வீசிய மன்னனின் பெயர் என்ன? மோசி கீரனுக்கு கவரி வீசிய மன்னனின் பெயர் என்ன? இரண்டு கொஷினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. யாரோட ஆன்சர் வந்து கரெக்டாக இருக்கோ அவங்கள வந்து நான் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். மற்றவங்க அதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ஒரு டாபிக் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.